தாந்திரிக பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். எந்தாவது ஒரு பிரச்சனைக்கு ஒரு தடுப்பு போடணும், ஒரு ஹோல்டு போடணும் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ஒரு விஷயத்தை அப்படியே ஸ்தம்பித்து அப்படியே நிறுத்தி வைக்கிறது, ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறது, ஒரு விஷயத்தை அப்படியே ஸ்தம்பித்து வைக்கிறதுக்கு என்ன என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, கடன், ஓகே, இந்த கடனுங்கிற வார்த்தையை எழுதிட்டு அந்த பாஸ் எப்படி இருக்கும், ரெண்டு லைன் இருக்கும். அப்போ இந்த கடனை நிறுத்திட்டீங்க, கடனை நிறுத்திட்டு ஒரு சுழற்சி இந்த மாதிரி போட்டு வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பேப்பரை நல்லா வெளிப்பரமாக ஒரு பேப்பரில் இந்த மாதிரி எழுதிட்டு வெளிப்புறமாக மடித்து, இப்படி மடிக்கக்கூடாது, இந்த பக்கமாக மடித்து நல்லா ஒரு ஜிப்லாக் கவரில், ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டுட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. இப்போ ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குது வச்சுக்கோங்க. ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம் உங்களுக்கு வேண்டாம், ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்னு எழுதிட்டு ரெண்டு லைனை போட்டு ஒரு சுழிச்சிட வேண்டியது தான். அப்போ இந்த ப்ராப்ளம் அப்படியே நின்றுடும். பிரச்சனையை சால்வ் பண்ணாது, அது மட்டும் தெரிஞ்சுக்கணும். பிரச்சனையை தீர்க்காது, பட் ஸ்தம்பித்து அப்படியே ஒரு நிறுத்தி வச்சுருக்கும், ஸ்தம்பித்து வச்சுருக்கும். அது இந்த சிம்பிளை நீங்கள் போட்டு நிறுத்தி வைக்கலாம்.